அப்பா விடுங்கப்பா, பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. இப்போ போய் திட்டி என்னப்பா ஆக போகுது? விடுங்க. தான் அம்மா பற்றி தெரிஞ்சிருக்கு, விடுங்க. என்னடி நீயும் உங்கள் அப்பா கூட சேர்ந்துட்டு பேசுறியா? பேசு பேசு, நீயும் தானே சேர்ந்துட்டு திட்டுறீங்க எல்லாரும். அப்போ காலையில் நான் சாப்பாடை தள்ளி விட்டதுனால தான் எனக்கு இப்படி நிலைமையா? அப்படி தான் சொல்லுவீங்க போல. ஆ, அதானே சொல்ல வரீங்க? சொல்லுங்க சொல்லுங்க. நீங்கள் இது மட்டுமா பேசுவீங்க? இதுக்கு மேலேயும் பேசுவீங்க.
கௌசி, சரிம்மா, நான் வீட்டுக்கு கிளம்பவா? இங்க நின்று பார்க்க பார்க்க எனக்கு அவ்வளோ கடுப்பா இருக்கு. நான் போறேன்.
அப்பா, நான் ஊருக்கு போகணுமே. அரவிந்த் கிட்ட இன்னைக்கு நான் வரேன்னு சொல்லிட்டேன்ப்பா. நான் இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருக்கும்போது நான் போகாமல் இருந்தா போச்சு. நான் வந்து ஒரு 3 நாள் ஆயிடுச்சுல. நான் கிளம்புறேங்கப்பா. நீங்கள் அம்மாவை பார்த்துக்கிறீங்களா? நான் போயிட்டு நாளைக்கு வேணா வரேனே.
என்னம்மா பேசுற? நீ இருப்பான்னு பார்த்தா நீ போறியா? இங்க பாரு, அப்புறம் யாரு பாத்துக்கிறது? கௌசி, உங்க அம்மாவை நீ பாத்துக்காம அப்புறம் யாரும்மா பாக்குறது? நீ என்ன போறேங்கிற, அப்புறம் வேற யார் பாத்துக்கிறது? என்னாலெல்லாம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து பாத்துக்க முடியாது. எனக்கு நான் உங்க அம்மா பக்கத்துல இருந்தேன்னு வையே, உனக்கும் உங்க அம்மாவுக்கும் எனக்கும் செம்ம சண்டை வந்துட்டே இருக்கும். அதுக்கே பஞ்சாயத்து பண்ண இன்னொரு ஆள் வேணும் போல. இங்க பாருமா கௌசி, நீ தான் பாத்துக்கணும். வேற யார் வந்து பாத்துக்குவா சொல்லு?
அப்பா ப்ளீஸ்ப்பா, கொஞ்சம் கோச்சுக்காம நான் சொல்கிறத கேளுங்க. அரவிந்த் கிட்ட நான் வந்துறேன்னு இன்னைக்கு நான் சொல்லி தொலைச்சிட்டேன். நான் போகாமல் இருந்தால் பெரிய பிரச்சனை ஆகிடும். அதனால நான் போயே ஆகணும். நான் போயிட்டு நாளைக்கு கூட வரேன்ப்பா. நான் இன்னைக்கு சாயங்காலம் எப்படியாவது வந்துறேன்னு சொல்லியிருக்கேன். அங்கே வேற கொஞ்சம் பிரச்சனைப்பா அங்கே எங்கள் வீட்டில். அதனால நான் போகணும். மாமியார் திட்டுவாங்க, உங்களுக்கு தெரியாது. ஆமாம், ப்ளீஸ்ப்பா, நான் போகிறேன்.
கௌசி, அதெல்லாம்
ப்ளீஸ்ப்பா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கப்பா, இன்னைக்கு மட்டும்ப்பா. நீங்கள் யாருமே ஹாஸ்பிட்டலில் இருக்க வேணாம். முதல்ல எல்லாரும் கிளம்புங்க, நானே பார்த்துக்கிறேன். அம்மா புரிஞ்சுக்கோமா. மார்னிங் அரவிந்த் பேசுனதை நீயே கேட்டில, சொல்கிறத கேளு. நான் போனோன்னு நாளைக்கு அதாண்டி கௌசி, யாரும் பார்க்க வேணாம், உங்கள் வேலையை பார்த்துட்டு போவாங்கன்னு சொல்கிறேன். ஆறுப்பா.
என்னம்மா நீ, உன்னோட அம்மாக்கு இப்படி கால் உடைஞ்சு கிடக்கு, இப்படி நீ விட்டுட்டு போறது நியாயமா?
விட்டுட்டு போகிறது தப்பு தான்ப்பா. ஆனாலும் வேற எனக்கு சுச்சுவேஷன் தெரியல, நான் போய் தான் ஆகணும். அம்மா கொஞ்சம் நைட் மட்டும் கேர் பண்ணி இருந்துக்கோ. நான் காலையில் கண்டிப்பாக வந்துடுறேன் போன உடனே. போம்மா போ. நான் அப்போ உன்னை இருக்கலாம் சொல்லலையே, நான் பார்த்துக்கிறேன்னு தானே நான் சொல்கிறேன். நீ கிளம்பு, நீ கிளம்பு. அப்பா அம்மாவை பார்த்துட்டு இருங்கப்பா, எங்கேயும் போகாதீங்க. ஆ, இப்போ பஸ் ஏறினா வீட்டுக்கு போக கரெக்டாக இருக்கும். நான் கிளம்புறேன், பாய்ப்பா.
ஆமா, பாய் ஒண்ணுதான் இப்ப ரொம்ப குறைச்சலு. அங்கிட்டு போவியா? சும்மா வந்துட்ட பாய் கீன்ட்டு.
ப்ளீஸ்ப்பா, கோச்சுக்காதீங்க. நீங்கள் என்ன திட்டினாலும் எனக்கு ஓகே. பாய்ப்பா. அம்மா போயிட்டு வரேம்மா, தப்பாக எடுத்துக்காத. போடி போ, யார் வேண்டான்னா.
இங்க பாரு முல, உனக்கே தெரியும் நைட்லலாம் நமக்கு ஹாஸ்பிட்டலில் செட் ஆகாது. அதனால ஆஸ்பத்திரியில நைட் நான் இருக்க முடியாது. நைட் எப்படியாவது நீ பார்த்து இருந்துக்க, காலையிலக்கு வரேன் சரியா? இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துட்டு நான் போறேன்.
பெத்த புள்ள இப்படி, கட்டுன புருஷன் அப்படி, நான்லாம் ஏன் தான் இந்த உயிரை வச்சுட்டு வாழணுமோ தெரியல. ஏதோ சரி, என் நேரம் காலம் எல்லாம் அப்படி இருக்கு. யாரை சொல்லி என்ன பண்ணுறது? வேற வழி, வாழ்ந்து தானே ஆகணும். போங்க போங்க, யார் யார் எங்கெங்கே போகணுமோ போங்க. கிடக்குறேன் நான் ஒத்தையில் கிடக்குறேன். முடிஞ்சா பார்க்குறேன், இல்லைன்னா போய் சேர்றேன்.
ஏன் முல அப்படி பேசுறா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு. நைட் மட்டும் தானே, நாங்கள் தான் காலையில் வந்துடுறோம்ல.
காலையில் ஏன் வரிய? வராதிய, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
கௌதம் பயலுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியலையே. நானும் ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி முல்லை நீ இது பேசுனியா?
ஆமாங்க, எனக்கு கால் உடஞ்சி போச்சுடா கௌதமு, வாடா ஆஸ்பத்திரியில் இருக்கேன், நானே ஃபோன் பண்ணி சொல்லுவேனா? எங்கள் பிள்ளைக்கு ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லணுமா இல்லை நான் சொல்லணுமா?
ஐயோ, அன்புக்கும் ஃபோன் பண்ணல, கௌதமுக்கும் பண்ணல, திட்ட போறான்.
சொல்லுங்க சொல்லுங்க, எல்லாம் வந்து எட்டி பார்க்குறவங்க தானே. போட்டு பெத்தது கட்டினதே இப்படி இருக்கு, மற்ற வியலை என்னத்த சொல்ல. ஏன் முத்தலுக்கு அழுகை நிறுத்தவே இல்லையா அவன்? எங்கேம்மா நீயே பாரு, அவங்க அம்மா விட்டுட்டு போனதுலேருந்து ஒரே கத்தா கத்திட்டு கிடக்கான். ஏன் கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கக்கூடாதா? நானும் அங்கிட்டு ஆட்டுறேன் அங்கிட்டு ஆட்டுறேன், அழுகையை நிறுத்தின பாடு இல்லையே. அட கடவுளே. அன்பு போனோன்னு வரேன்னா? ஏம்மா போனோன்னு வரேன்னா தான். அவ போனதே இப்போதானே, 10 நிமிஷம் கூட இருக்காது. போனோன்னு வரேன்னு தான் சொல்லிட்டு போனா, 10 நிமிஷம் கூட இல்லையே அவ போய். அதுக்குள்ளே கத்துனா நாம என்ன செய்ய? தொட்டியில் போட்டு ஆட்டி பார்ப்போம்மா. அவ வார வரைக்கும் அப்படி இப்படின்னு பார்த்துக்கத்தா. நாம வரலன்னதும் கோச்சுக்கிறாவளோ என்னமோ தெரியலையே. கோச்சுக்கிட்டாலும் சரி கோச்சுக்காட்டியும் சரி, அவிய பேரனை தானே இங்கே வீட்டில் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்க. ஒன்று நீ போயிருக்கலாம், இல்லைன்னா நான் போயிருக்கலாம். நான் வீட்டில் அவனை வச்சு பார்த்துக்கிறதுக்கு சரிப்பட்டு வராது. நானாவது அந்த பிள்ளையோட போயிருக்கலாமோ, அதைத்தான் விட்டுட்டேன். சரி போ, எவன் என்னத்தையே சொல்லிட்டு போட்டோம். அவள் போட்ட ஆட்டம்லாம் நேற்று தாங்கவ முடியுது நம்மளால்? அதனால போன என்ன அவ என்னமோ பண்ணட்டும். அதான் அவள் போயிருக்கால மருமோ கறி. ஏண்டி ஆத்தாளு மகளும் வானாச்சியம்மா பேர் வச்சதுக்கு கூப்பிட்டோம், ஒரு வார்த்தை வரமாட்டேன்ட்ட. அந்த பயலுக்கு வந்து காதில் அவன் பேரை சொல்ல மாட்டேன்ட்ட. இன்னைக்கு தான் வந்தியா? ஏன் நேற்று வரக்கூடாதா? இங்கே வேறு, நான் வந்த விஷயம் வேற. உன் வீட்டுக்கு நான் உன் பேரனுக்கு பேர் வைக்கலாம் நான் வரல. என் மருமகளுக்கு இப்போ என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? ஏண்டி நீங்கள் என்னடி என் மருமகளுக்கு வர விட்டீங்க? என்னடி என் மருமகளுக்கு சாபம் விட்டீங்க? கடைசியில் அவள் கால் உடஞ்சி ஆஸ்பத்திரியில் கிடக்காடி. அந்த அளவுக்கு என் மருமகளுக்கு என்னமோ சாபத்தை விட்டுருக்கிய. அதனால தான் அவளுக்கு கால் உடஞ்சி இப்போ ஆஸ்பத்திரியில் கிடக்கிற நிலமையில இருக்கிறா. என்னடி பண்ணிய, என்னடி பேசுனிய அவளை? என்ன நாங்கள் உன் மருமகளுக்கு சாபம் விட்டோமா? அவ விட்டாலா நாங்க விட்டோமா? என்ன நடந்துச்சுன்னு பார்த்து பேசு. அவ இங்கே என்னென்ன பண்ணான்னு உனக்கு என்ன தெரியும்? டேபிளோட சாப்பாடை தூக்கி போட்டு எந்த பொம்பளையாதி இப்படியெல்லாம் நாசம் பண்ணுவாள்வளா சாப்பாடை? நமக்கு அந்த சாப்பாடு கிடைக்க எவ்வளோ தவமாக எவ்வளோ கஷ்டப்படுறோம். அந்த கஷ்டத்துக்கு நம்ம அந்த சாப்பாடை எப்படி கும்பிடணும்? அது இல்லாமல் காலால் உதச்சி தள்ளி அந்த அநியாயம் பண்ணிட்டு போனவ கடவுளாக பார்த்து காலை உடச்சி வச்சிருக்கு. ஏய், அதுக்கு நீ என்ன எங்களை என்ன உன சொல்கிற? நாங்கள் சாபம் விட்டோங்கிறியா அப்போ? ஆமாடி, சாபம் விட்டுருக்க. சாபம் விட்டதுனால தான் என் மருமகளுக்கு இப்போ இந்த நிலைமையில இருக்கா. என்ன முத்தழகு உம்முன்னு உட்காந்துருக்கிற? எங்க உன் மகாக்காரி? ரொம்ப சந்தோஷமோ? என்னை பார்த்தோன்னு அப்படியே நடிப்பா நடிக்கிறியோ? இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதை இருந்துக்கங்க. அவ உங்க வீட்டுக்கு வந்திருக்கவே கூடாது. அவ ஒரு கிறுக்கி, பேரன் இருக்க பாசத்தில் வந்து தொலைச்சிட்டா. கடைசியில் என்னென்ன சாபம் விட்டியில இப்போ கால் உடஞ்சி ஆஸ்பத்திரியில் கிடக்குறா. பாவம், அவள் வாய் தான் அப்படி பேசுவாளே தவிர மற்றபடி மனசில் ஒன்றும் இருக்காது அவளுக்கு. அவளுக்காடி இந்த நிலமை. இங்கே பாரு நச்சிம்மா, வாயில் உனக்கு தான் பேச தெரியும்னு பேசிக்கிட்டு இருக்காத. நாங்கள் பேசினோம்னா நீ தாங்க மாட்டே சொல்லிட்டேன். உன்னால தான் பேச முடியுமா என்ன? நாங்களும் தான் பேசுவோம். நாங்கள் சாப்பிட்ட சாப்பிட்டோன்னு இவ்வளோ பேச்சு பேசுகிறா. எங்களுக்கு கொஞ்சமாவது இந்த முல்லை மரியாதை கொடுத்தாளா? எங்களை கொஞ்சமாவது மரியாதை பேசுகிறாளா சம்மந்தி வீடுன்னு? நீங்கள் முதல்ல மரியாதை கொடுத்தீங்களா அவளுக்கு? காஞ்சு போனதையும் தீஞ்சு போனதையும் மீஞ்சு போனதையும் போட்டு வச்சுக்கிட்டு அப்போ அவள் அப்படி தான் பண்ணுவா. நீ முத ஒழுங்கா இருந்தா தானே அவளுக்கு நீ ஒழுங்கு சப்போர்ட் பண்ணாமல் இருப்ப. நீயே முத ஒழுங்கு இல்லை, அப்போ அவளுக்கு சப்போர்ட் தான் பண்ணுவ. போங்கடி, வந்துட்டாளுவ இப்போதான். நான் சப்போர்ட் பண்ணாமல் அப்புறம் நீயா பண்ணுவ என் மருமகளுக்கு? உங்களால தாண்டி, உங்களால தான் அவள் அப்படி காலை உடஞ்சி கிடக்கா. வேற யாராலையும் கிடையாது. உங்களால தான், உங்கள் ரெண்டு பேருனால தான். நீ என்னமோ சொல்லிக்க, என்ன வேணாலும் சொல்லிக்க, இதுக்கெல்லாம் பயப்பட போகிறவங்க நாங்கள் கிடையாது. நீ என்ன வேணாலும் சொல்லு, சொல்லிட்டு போ, ஸோ என்னமோ பண்ணிட்டு போ, அதுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட போகிறதில்ல. நீ பேசினா பேசிக்கிட்டே இருன்ட்டு நாங்கள் வாட்டுக்கு நாங்கள் இருப்போம், அவ்வளோதான். சரி சரி கிளம்பு. அதானே உங்களுக்கு எப்பரா இப்படிலாம் நடக்கும்னு ஆசைப்பட்டிய, அதுபடி நடந்துருச்சு, சந்தோஷத்தில் பொங்குறிய. போங்கடி போங்க, அவளுக்கு நடந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் நடக்காமல போயிரும். துமுறு பிடிச்சவ எப்படி பேசிட்டு போறான்னு பாத்தியாடி? இவெல்லாம் ஏதோ நம்மளால அவ விழுந்தாலாம்ல, கடவுளா பார்த்து அவளுக்கு தண்டனையை கொடுத்துருக்கு. அதெல்லாம் அவளுக்கு ஒத்துக்க மாட்டாளுக. அவளுக்கு பண்ணதுதான் நியாயம், அவளுக்கு பண்ணதுதான் இது, அவளுக்கு பண்ணதுதான் எல்லாமே நல்லதுன்னு நினப்பாளுக. நம்மளெல்லாம் அவ என்ன சொல்றதுன்னு தெரில. சத்தம் போடாதம்மா, இதுதான் பேச தெரியாமல் பேசிட்டு போகுதுன்னா நம்மளும் சேர்ந்துட்டு கத்துனோன்னா நல்லதுக்கு இல்லை. அக்கம் பக்கத்தில் பார்க்குறவங்க என்ன நினப்பாங்க? ஏற்கனவே காரி துப்புற அளவுக்கு தான் இருக்குது. இங்கே பாரு முத்தழகு, உன்ன மாதிரி அழுகு முச்சி மாதிரி அழுகுதுக்கிட்டே உட்காந்துருந்தா இவ்வளோ வாட்டிக்கு பொறிஞ்சு தள்ளிட்டு போயிடுவாளுக. அதுக்கு தான் வாய்க்கு வாய் பேசணும். உனக்கெல்லாம் எங்கே பேச தெரியுது?
அத்தை வாத்தா வா. அன்பு பாத்தியா அத்தையோட காலை பாத்தியா என்ன நிலமையில இருக்குன்னு பாத்தியா டி? கட்டு போட்டு கிடக்கும் டி, என்னைக்கு நடப்பேன்னு தெரியல டி. டாக்டர் ரொம்ப நாளைக்கு நடக்க கூடாதுன்னு சொல்லிட்டாவ. ஏண்டி ஒரு முட்டை வலிக்கி விட்டு இப்படியாட்டி ஆவேன்?
ஏமா பாத்தெல்லாம் நடக்க மாட்டியா? என்ன இது இப்படி ஆக்கி வச்சிருக்க? அட கடவுளே.
எல்லாம் என் நேரம். எவ அவ பல்லுல வச்சாளுகளோ தெரியல. கடைசியில என் நிலமை இப்படி வந்து கிடக்கேம்மா. ஆனா ஊர்ல உள்ள அம்புட்டு வேற என்னை திட்டிருப்பாளுவடா. திட்டுனதுனால தான்டா இப்படி.
ஆ, ஒழுங்கா இருக்கணும், இல்லைன்னா உன்னைய யார் திட்ட போறா? வாய் அடிக்கிறது, பண்றதெல்லாம் பண்றது, திட்டதான் செய்வாக.
எங்க தாம்பு மாயே? ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்குன்னு அவனை வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன் அத்தை. ஏன் தூக்கிட்டு வந்தா நான் பார்க்க மாட்டேனா?
ஏய் பார்த்து என்ன 10 நாள் ஆச்சே? நேற்று தான் பார்க்குறேன், இன்னைக்கு என்ன அப்படியே?
கௌதமு அவரை பேச வேணான்னு சொல்லுடா. இந்த பிள்ளை கௌசி இருக்கே, அந்த பிள்ளை தானே மேலே தானடா அம்மா பாசமா இருப்பேன். கடைசியில கடைசியில புருஷன் திட்டுவாருன்னு ஓடிட்டாடா. உங்க அப்பாவும் பாத்துக்க முடியாதாண்டா. என் நிலைமைய பத்தியா? லாஸ்ட்ல அனாத மாதிரி கிடக்குறேன்டா கௌதம். உங்க அப்பா இப்படி நிலைமையில தானே கால் ஒடிஞ்சு கிடக்குறேன். கொஞ்சம் கூட பாவம் பார்க்காம என்னை திட்டுறாருடா கௌதம்.
ஏன்பா விடுங்க, பாவமா இருக்குல்ல, காலு என்னாச்சு பாருங்க, ஊன முடியாது போல, பாவமா இருக்கு, திட்டாதீங்கப்பா. கௌதம் இவ்வளோ பேசுறாள்லடா, வாய் ஒழுங்கா இருக்கணும். வாய் அடிக்கிறது யாரா இருந்தாலும் பாக்குறது இல்ல, என்னத்தையா இருந்தாலும் போட்டு நொறுக்கிறது வைக்கிறது, அப்புறம் பேசாம இவ்வளெல்லாம் என்ன பண்ண சொல்ற? ஒழுங்கா அடங்கி இருக்கணும் பொம்பளை மாதிரி. ஆடுறா என்னமோ. பாப்பா விடுங்கப்பா, ஹாஸ்பிட்டல் பா இது.
கௌதம் அவனை சொன்னா கோச்சுக்க மாட்டேன்.
சொல்லுடி என்ன?
அவன்டா அத்தை, அத்தையை யாருமே பாத்துக்க முடியாதுன்னு சொன்னா யாருடா பாத்துப்பா? நான் பாத்துக்கிற வார்த்தைய.
ஹாஸ்பிட்டல்லையா? தம்பி
தம்பி என்ன கை குழந்தை தானே, அவனை போய் நீ தூக்கிட்டு வா, அம்மாவை கூட்டிட்டு நான் வச்சுட்டு இங்க பாத்துக்கிறேன்.
மா அன்பு, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். பிள்ளைய வச்சுக்கிட்டேன்னா நீ ஆஸ்பத்திரியில இருக்க முடியாது. சொல்றதை கேளு, நீ வீட்டுக்கு போ.
யாருமே பாத்துக்க முடியாதுன்னா யாரு மாமா பாப்பா? பாவம் மாமா. அத்தை அத்தை நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை, நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன் உங்களை.
லே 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 கௌதம் பாத்தியாடா, இது ஒரு அழுகையாடா? உண்மையாலுமே மனசு இப்படித்தான் அழுவாவுலாடா? ஐயோ இதெல்லாம் கேட்க கேட்க தாண்டா கடுப்பு வருது. விடுங்கப்பா, ஏன்ப்பா நோய் நோய் நோயின்னு அம்மாவை திட்டுறியா? பேசாம இருக்க சொல்லு. அன்பே உன் வேலையை பார்த்து நீ வீட்டுக்கு போமா.
போங்க மாமா. கௌதம் நீ அம்மாவை கூட்டிட்டு குழந்தைய தூக்கிட்டு வா. குழந்தைக்கு தேவையானதை மட்டும் எடுத்து அம்மா கொடுக்க சொல்லு. நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து அத்தையை பாத்துக்கிறேன்.
பாத்தியாடி பாத்தியா, இந்த புள்ள எம்புட்டு பேச்சு பேசுற நீ.
ஆனா அந்த புள்ள நீ பாவம்னு உன்னை ஆஸ்பத்திரியில புள்ளைய வச்சுக்கிட்டு நான் உங்களை பாத்துக்கிறேன் அத்தைன்னு சொல்லி வருது. கோயில் கட்டி கும்பிடணுண்டி இந்த பிள்ளைக்கெல்லாம் மருமகளா கிடைக்க. உன் மக இருக்க முடியாதுன்னு ஒரு ஓட்டம் ஓடி போச்சு. ஆனா இந்த புள்ள நான் பாத்துக்கிறத உங்களை, நான் இருக்கிறதவங்க அப்படின்னு சொல்லி இந்த புள்ள இங்க வந்து இருக்க வருது. கோவில் கட்டி கும்பிடணும், பாத்துக்க.